நமஸ்தே. ஸ்ரீ பரஞ்சோதி கல்கியின் இன்றைய அற்புதத்தை காண்போம். நான் சத்தீஸ்கரை சேர்ந்த பாபுலால் ஹப்கா. ஸ்ரீ பரஞ்சோதி கல்கி என் மீது பொழிந்த அபரிமிதமான கருணையால் எனக்கு நிறைய அனுபவங்கள் கிடைத்தன. மேலும் எண்ணற்ற அற்புதங்களும் நிகழ்ந்துள்ளன. சமீபத்தில் கல்கி வரயக்ஞ பூஜைக்கு பிறகு நடந்த ஒரு அற்புதத்தை நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். எங்கள் வீட்டு முதல் தளத்தை வாடகைக்கு விட்டிருந்தோம். அவர்கள் பல தொட்டிகளில் செடிகளை சேர்த்து வைத்திருந்தார்கள். தொட்டிக்கு அடியில் எனது வாகனம் ஒன்றை நான் நிறுத்துகிறேன். என்றாவது ஒரு நாள் இந்த தொட்டிகளில் ஒன்று எனது வாகனத்தின் மீது விழுந்து சேதமடையக்கூடும் என்று நான் எப்போதும் பயந்து கொண்டே இருப்பேன். செடிகள் சம்பந்தமாக குடியிருப்பவர்களிடம் என்னால் எதுவும் சொல்ல முடியாததால் எனது வாகனத்தை காக்க ஸ்ரீ பரஞ்சோதியை அடிக்கடி நான் வேண்டிக் கொள்வேன். மற்ற நாள் நான் தொட்டிக்கு அடியில் நிறுத்தியிருந்த வாகனத்தை அகற்றினேன். ஒரு மணி நேரம் கழித்து பலத்த காற்று வீசியதால் மேலே இருந்து தொட்டி ஒன்று கீழே நிறுத்தப்பட்டிருந்த வாகனத்தின் இடத்தில் விழுந்தது. எனது வாகனம் அங்கு இருந்திருந்தால் இது மோசமான சேதமாக அடைந்திருக்கக்கூடும் மற்றும் நான் பெரும் இழப்பை சந்தித்திருக்கவும் கூடும். எனது அன்பான ஸ்ரீ பரஞ்சோதி எனது வாகனம் சேதமடையாமல் காப்பாற்றினார். என்னை பாதுகாத்ததற்காகவும் என் பிரார்த்தனைகளை கேட்டதற்காகவும் எப்பொழுதும் என் அருகில் இருப்பதற்காகவும் ஸ்ரீ பரஞ்சோதிக்கு நான் மிகவும் நன்றியுள்ளவனாக இருக்கிறேன். அனந்த கோடி தன்யவாத். ஜெய் போலோ ரக்ஷபிரதாத் ஸ்ரீ பரஞ்சோதி கல்கி கி ஜெய்.